இன்றைக்கி மார்னிங் சூப்பரான breakfast பார்க்க போகிறோங்க. breakfast வந்து ரொம்ப ஈஸி பண்ணுறதுக்கு, பேச்சுலர் பசங்களுக்கு, ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு, ஸ்கூலுக்கு போகிற குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காலையில் எழுந்திரிச்ச உடனே தோசை மாவு இல்லைன்னு கவலையே படாதீங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்குங்க. வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி காலையில் சூப்பராகிட்டு breakfast பண்ண போகிறோங்க. இன்றைக்கி breakfast என்னென்னா உருளைக்கிழங்கும் ஒரு கப் ஒரு கப் மைதா மாவும் வச்சு breakfast பண்ண போகிறேன். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். தோசை மாவு இல்லை, சப்பாத்தி மாவு இல்லைன்னு கவலையப்படாதீங்கங்க. ஈஸியாக சட்டுன்னு பத்தே நிமிஷம் நம்ம பண்ணிடலாம். ஒரு உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்தால் போகிறோம், டிஃபன் ரெடிங்க. recipe யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள் எங்கள் சேனலுக்கு. வீடியோ பார்க்குற அனைத்து உள்ளங்களும் லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு உருளைக்கிழங்க வேக வச்சு எடுத்துருக்கேன். இதை துருவி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. பொடியை கண்ணில் வச்சு துருவணுங்க. அப்படின்னா தோசைக்கு வந்து திட்டு திட்டாக தெரியாது. பொடியை கண்ணில் வச்சு துருவிக்கோங்க. இந்த மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் துருவி எடுத்தாச்சு. ரெண்டு மூணு பேர் சாப்பிட்லாங்க ஒரு உருளைக்கிழங்குல பண்ணிங்கன்னா. மாவு வந்து இரநூறுவா எடுத்துருக்கேன். மைதா மாவு, கோதுமை மாவுலேயும் பண்ணலாம் நீங்கள். துருவி எடுத்தாச்சு. இது ஒரு மிக்சிங் பவுலில் ஆட் பண்ணிடலாம். மிக்சிங் பவுலில் ஆட் பண்ணியாச்சு. இதில் வந்து மசாலா ஆட் பண்ணிடலாம். ஒரு ஸ்பூன் வரமிளகாத்தூள், ஒரு துண்டு இஞ்சியை பொடிசாக கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் மட்டும் பொடிசாக கட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நைஸாக கட் பண்ணணும். கட் பண்ணிவிட்டு இதை நல்லா மசிச்சு எடுக்கணும். உருளைக்கிழங்கு, மசாலா, வெங்காயம் எல்லாம் நல்லா மசிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நல்லா மசிச்சுக்கோங்க. நல்லா மசிச்சு எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு மசிக்கணுங்க. நல்லா ஒன்று சேர்ந்துருச்சு பாருங்கள். இப்போ இது கூட வந்து இரநூறு கிராம் மைதா மாவு ஆட் பண்ணியிருக்கேன். உப்பு மாவுக்கு தகுந்தபடி ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம தண்ணி விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு கரைச்சி எடுத்துக்கணுங்க. இட்லி மாவு பதத்துக்கு கரைக்கணும். தோசை மாவு பதத்துக்கு கரைக்கக்கூடாது. ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. இட்லி மாவு எந்த பக்கத்தில் இருக்குமோ அதே பக்கத்தில் நம்ம கரைச்சி எடுத்துக்கணும். கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா கரைச்சி எடுத்தாச்சு. இந்த அளவு திக்காக இருக்கணுங்க. இதில் வந்து மல்லித்தழை லாஸ்ட்டில் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா பொடிசாக கட் பண்ணி போட்டுக்கணும். மல்லித்தழை வந்து அதில் இருக்கிறதே தெரியக்கூடாது. அந்த அளவுக்கு பொடிசாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. மல்லித்தழை வந்து நல்லா டேஸ்ட் கொடுக்குங்க. பார்க்கறதுக்கும் நல்லா லுக்காக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். எல்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு ஃபேன்லேயாவது தோசை தவாலையாவது கொஞ்சமாக எண்ணெய் விட்டு தடவிட்டு நம்ம மாவை ஆட் பண்ணிடணுங்க.
இந்த மாதிரி மாவு ஊற்றிக்கோங்க. மாவு விட்டு இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு சைடு வெந்ததுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டு விடணுங்க. அடுப்பை வந்து குறைச்சி வச்சு நல்லா வேக விடணும். ஒரு அஞ்சு நிமிஷமாவது வேக விடணும். திருப்பி திருப்பி போடுங்க, இன்னும் நல்லா வெந்து வரும் உங்களுக்கு. ஒரே பக்கத்தில் இருந்ததுன்னா கலர் சேஞ்ச் ஆயிரும், வேகாது. திருப்பி திருப்பி கொடுக்கணுங்க. இப்போ கொஞ்சோண்டு எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப சாஃப்டாக இருக்கும், டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா அமுத்தி விடுங்க, நல்லா வெந்துருங்க உங்களுக்கு. நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ நல்லா வெந்துருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சாச்சு. அடுத்தது ஒன்று ஊற்றிக்கலாம். யாருக்கெல்லாம் நல்லா வந்துச்சு, டேஸ்ட் எப்படி இருக்குங்கிறத கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வெந்துருச்சு, திருப்பி போட்டுக்கலாம். இந்த மாதிரி சுற்றி விட்டுட்டு கொஞ்சோண்டு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. திருப்பி போட்டு எண்ணெய் ஆட் பண்ணியாச்சு. ஒரே தாட்டு போடக்கூடாதுங்க, திருப்பி திருப்பி போடணும். திருப்பி போட்டாச்சு, மாற்றி போட்டுக்கலாம். நல்லா வெந்துருச்சுங்க. மிச்சம் இருக்க மாவையும் குக் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். அதுக்கு தேங்காய் சட்னி வைக்கலாம், நீங்கள் கார சட்னி வைக்கலாம், டமாட்டா சாஸ் வைக்கலாம். எது வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். சும்மாவே சாப்பிட்லாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள் நீங்கள். சுருட்டி எடுத்து அப்படியே கடித்து சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். தேங்காய் சட்னியும் வச்சுருக்கேன். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. ஒரு கையிலே மடக்கி எடுத்துடலாம் நம்ம, அவ்வளோ பஞ்சு மாதிரி இருக்குது.
சூப்பரான காலைல breakfast பண்ணியாச்சுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். காலைல breakfast டுக்கு ஆஃபீஸ் போகிறவங்கெல்லாம் சட்னி பண்ணிடலாங்க. குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சாப்பிட்டு பார்க்கலாம்.
சூப்பராக இருக்குங்க, வேறு லெவலில் இருக்குது. ட்ரை பண்ணிட்டு அப்படி வந்துச்சுன்னா அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.